அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடு முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்ல அமைஞ்சிருக்க ஒரு டூ பிஹெச்கே ஹவுஸ், பழைய வீடு தான் பார்க்க போறோங்க. இந்த வீட்டில் என்னென்ன இருக்குங்கிறத சொல்லிடுறேங்க. ஒரு ரெண்டு புள்ளி எம் எண்பது சென்ட் லேண்ட் ஏரியா ஓட அமைஞ்சிருக்க ஒரு ஆயிரம் ஸ்கொயர் ஃபீட் பில்டிங் தான் பார்க்க போறோம். நைன் இயர்ஸ் ஓல்ட் பில்டிங்க சேலுக்கு வந்திருக்கு. பொள்ளாச்சி மெயின் ரோடு, அதாவது கோயம்புத்தூர் மாவட்டம் ஒத்தக்கால்மண்டபம் அடுத்து பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக சொல்லணும்னா ஒரு ஒன் பாயிண்ட் டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் உள்ள அமைஞ்சிருக்க வீடு. சுற்றியுமே எல்லா ரெசிடென்ஷியல் ஏரியா, இதுக்கு பின்னாடி தோட்டம், ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஒரு ஏரியாவில் அமைஞ்சிருக்க வீடு தான் பார்க்க போகிறோம். மேற்கு பார்த்த சைட்டில் லாஸ்ட் சைட்டுங்க இது. இங்கே கார் பார்க்கிங் கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி லாஸ்ட் சைட்டில் அமைஞ்சிருக்க வீடு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு சின்னதாக ஒரு எயிட் ஹண்ட்ரட் கார் நிறுத்தலாம், இல்லை ஒரு ரெண்டு பைக் பார்க்கிங் பண்ணலாங்க. அந்த அளவுக்கு தான் இடம் கொடுத்துருக்குறாங்க இந்த இடத்துல. இந்த இடத்துல அப்படியே வந்து உடனே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஸ்டேர்கேஸ் கொடுத்து ஷூ வைக்கிற ரேக்கு, உட்கார்றதுக்கு கொஞ்சம் இடம், ஷூ மாட்டிருக்கு, அது மாதிரிலாம் அவங்களே ஒரு செட்டப்போட கொடுத்துருக்குறாங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸ்ல ஒரு ஹால் கொடுத்துருக்குறாங்க. கொஞ்சம் ஸ்பேசியஸாகவே இருக்குங்க. அப்படியே அங்கிருந்து இந்த சைடு வந்தோம்னா இங்கே வந்து ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. பதினொன்றுக்கு பத்துங்கிற சைஸ்ல அட்டாச் பாத்ரூமோட ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. மேலே ஸ்டோரேஜுக்கும் கொடுத்துருக்குறாங்க, செல்ஃப்ஸும் கொடுத்துருக்காங்க. கொஞ்சம் நீட்டாகவே இருக்குங்க. பழைய வீடுன்னு சொல்ல முடியாது, மலர்ல கட்டின ஒரு அருமையான வீடு தான் இன்னைக்கு பார்க்க போறோம். முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா லோ பட்ஜெட்டுங்க இந்த வீடு. பத்துக்கு பதினொன்று சைஸ்ல இன்னொரு பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. அப்படியே இங்கிருந்து கிச்சன், அவுட்டர் பாத்ரூம் எல்லாமே பார்த்துடலாம் வாங்க. இதுக்கு வந்து அட்டாச் பாத்ரூம் வர்றது. கிச்சன் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆறுக்கு பத்துங்கிற சைஸ்ல ஒரு கிச்சன், ஸ்டோரேஜுக்கான ஏரியா, அங்க வந்து சின்ன ஒரு ஸ்டோர் ரூமுக்கான ஏரியாவும் கொடுத்துருக்காங்க. இதை நீங்க பூஜா யூனிட் யூஸ் பண்றதுனா கூட நீங்க பண்ணிக்கலாங்க. அவுட்டர்லயே வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இங்கேயுமே வந்து நான்வெஜ் எல்லாம் செய்யற மாதிரி இடம், ஒரு சிங்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஒரு கல் அம்மிக்கல் கொடுத்துருக்காங்க, மாடி ஸ்டேர் கேஸ் கொடுத்துருக்காங்க, அவுட்டர் பாத்ரூம் ஒன்று கொடுத்துருக்காங்க. கீழே ஒரு நிலத்தொட்டி இருக்கு, நல்ல தண்ணி கனெக்ஷன் இருக்குங்க. இதை பத்தி மேலும் தகவல் வெளியில் போய் பார்க்கலாம் வாங்க. இது வந்து ஒரு ரெண்டை முக்கால் சென்ட் கொஞ்சம் அதிகமான லேண்ட்ல அமைஞ்சிருக்க வீடு தான் இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்காங்க. மேற்கு பார்த்த சைட்ல மேற்கு பார்த்த வீடு தான் கொடுத்துருக்காங்க. வெரி Very Low budget, முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபா தான் இந்த பட்ஜெட் சொல்லியிருக்காங்க இந்த வீட்டுக்கு. இந்த வீட்டை வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டா ரெனோவேட் பண்ணி கொடுத்துருவாங்க. பெயிண்டிங் பண்ணி சின்ன சின்ன ஒர்க்ஸ், பெண்டிங் ஒர்க்ஸ் இருக்கிறத முடிச்சு பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ்லாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணி சுவிட்ச் இதெல்லாம் கரெக்ட் பண்ணி பர்ஃபெக்டாக புது வீடு இது கோப்பில் வந்து உங்களுக்கு இந்த வீட்டை வந்து அவங்க ஹேண்ட் ஓவர் கொடுக்கும்போது கொடுத்துருவாங்க. இதுக்கு அவங்க கோட் பண்ணியிருக்க விலை எல்லா வேலையும் முடிச்சு ஃபைனலாக கொடுக்குற விலை தேர்ட்டி டூ லேக்ஸ் கோட் பண்ணியிருக்காங்க. வில்லிங் இருக்கும் கால் பண்ணுங்க. ஒரு டூ பெட்ரூம் ஹவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ட்டி டூ லேக்ஸ்க்கு வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதுவும் ஒத்தக்கால்மண்டபம் ஏரியாக்குள்ள ரொம்ப குறைவான ஹவுஸ் தான் இருக்குங்க. இதை கம்ப்ளீட்டாக ரெடி பண்ணி கொடுக்கும்போது இது வந்து ஓகே ஃபார் வேல்யூ ஃபார் மணியாக தான் இருக்குங்க. வில்லிங் இருக்கவங்க கால் பண்ணுங்க. பேங்க் லோன் அரேஞ்ச் பண்ணிக்கலாம். Thank you so much for வாட்சிங் எயிட் சக்ரா.